வாப்பாட ஜனாசாவுக்கு எத்தனை பேருக்கு துஆ செய்யறதுக்கு தெரியும்? எத்தனை பேருக்கு தெரியும்? சமூகம் கொண்டு போய் சந்தாக்க வச்சுட்டு அல்லாஹ் அக்பர் மகன் தொழுவிக்கன். ஹஸ்ரத் பெருநாள் தொழுவிப்பாரு, லுஹர் தொழுவிப்பாரு, அசர் தொழுவிப்பாரு, மகரிப் தொழுவிப்பாரு. ஆனா யாரு ஜனாசா தொழுவிக்கிறது? மகன், உறவு. ஒருத்தர் கேட்கிறாரு, ஜனாசா வாப்பட வச்சு ரசூலுல்லாஹ் ஒரு துஆ சொல்றாங்க. சூரத்துல் ஃபாத்திஹா, ரசூலுல்லாஹ் மீது ஸலவாத்து, மூணாவதுல அல்லாஹ் அக்பர்னு சொன்ன உடனே அல்லாஹும்ம அக்ஃபிர் லஹு வர்ஹம்ஹு வஆஃபிஹி வஅஃபு அன்ஹு வஅக்ரிம் நுஸுலஹு வஅஸி முத்கலஹு வக்ஸில்ஹு பில் மாஇ வத்தல்ஜி வல் பர்த் வனக்கி மினல் கதாயா கமா நக்கைத الثوب الأبيض من الدرس. இப்படி ஒரு துஆ. அந்த துஆவை உணர்வுபூர்வமா எத்தனை பேருக்கு ஓத தெரியுது? பாப்பா ஜனாசா உங்களுக்கு தொழலாம், பொம்பளை பிள்ளை உம்மா ஜனாசா தொழலாம். அது உணர்வு பூர்வமான நேரம், அல்லாட்ட அழுது கேட்கிற நேரம். உங்க உம்மா உங்க வாப்பா உங்களை விட்டு பிரிஞ்சு போறாங்க. இந்த உலகத்துல மறுபடியும் உங்களுக்கு ஒரு தாயை வாங்க இயலாது. நீங்க எதையும் வாங்கலாம், ஒரு தாய் அவங்கள விலை கொடுத்து வாங்க இயலாது.